நான் என்ன தெரியுமா கேட்குறேன்? அம்மா, முதல்ல வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மன நிம்மதி இருந்தால் தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் பெருமை முக்கியம். இன்னும் வேலைக்கு போகிற பெண்கள் சொல்கிறாங்க பாரு, எனக்கு ஏடிஎம் கார்டே என்கிட்ட இல்லை, அந்த ஏடிஎம் பாஸ்வேர்ட் நம்பர் கூட என்கிட்ட இல்லை, எல்லாம் எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட தான் இருக்குதுன்றாங்க. ஆனால் மாதம் ஒன்றாந்தேதி பிறந்தா ஏங்க என் சம்பளத்தை முழுசாயிட்டு வந்து கொடுத்துட்றீங்களா அப்படின்னு கொடுத்துருவோம். இது மாதிரி ஆண்களுடைய நிலைமை என்பது மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியால் நாங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம் என்று சொன்னால் நாங்கள் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? அதான் நான் கேட்குறோம். பண்டிகை காலங்களில் ஆண்கள் செலவு செய்வதும் பெண்களுக்காகத்தான், பெண்கள் செலவு செய்வதும் பெண்களுக்காகத்தான் என்கிற நிலைமையில்தான் இன்றைய பண்டிகைகள் ஓடிக்கொண்டிருக்கிறதுங்க. இது பண ரீதியான பிரச்சனை. அடுத்து உடல் ரீதியான பிரச்சனைங்க. தீபாவளி அன்னைக்கு ஐயா சொன்னார், கறி குழம்பை பற்றி சொன்னார். ஒரு ஆண் காலையில் அந்த தூக்கு சட்டி எடுத்துகிட்டு போனாங்கன்னா மூணு மணி நேரம் கறி எடுக்கிறதுக்கே ஆயிடுதுங்க. அடுத்தது ஒரு மணி நேரம் சினிமா டிக்கெட் புக் பண்ணணும். அடுத்தது நம்ம குழந்தைங்க சென்னைக்கு பஸ்ஸு போகிறதுக்கு பஸ்ஸு டிக்கெட் புக் பண்ணணும். இதுலேயே பதினொன்று மணி ஆயிடுது. தீபாவளியை கொண்டாடலான்னு அப்படி பார்த்தா நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுதுங்க. அதுக்கப்புறம் உடல் ரீதியாக எப்படிங்க நாங்கள் கொண்டாட முடியும்? ஆகவே ஒரு மனிதன் பண ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி அதிகமான சிரமங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மனிதன் என்று சொன்னால் அது ஆண் வர்க்கமாகத்தான் இருக்க முடியும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிற நடுவர்களே, நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். கண்ணதாசன் சொன்னார், வரவுக்கு மேலே செலவு செய்தால் அவனும் குருடனும் ஒன்றாகும் என்று கண்ணதாசன் சொன்னார். வட்டார வழக்கில் சொல்வார்கள், கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு ஆணும் பண்டிகை நேரத்தில் கடன் வாங்குகிற காரணத்தினாலும், உடல் அலர்ச்சியின் காரணத்தினாலும், அதனால் ஏற்படக்கூடிய மன உளைச்சல் காரணத்தினாலும் ஒவ்வொரு ஆணும் பண்டிகை காலங்களில் சிரமத்தை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த ஆண்களே ஒரு சாட்சி என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்வதற்கு முன்னால் என் தமிழாலும் என் பெற்றோர்கள் செய்த புண்ணியத்தாலும் ஐயா அவர்கள் அமர்ந்திருக்க மேடையில் அமரக்கூடிய வாய்ப்பை நான் பெற்றேன் என்பதை உங்கள் கைத்தட்டலோடு தெரிவித்துக் கொள்வதில் நல்ல வாய்ப்புக்கு அவருடைய மேடையில் அமர்வதற்கு எனக்கு தகுதி கிடையாது. இருப்பினும் ஒரு மாணவனுக்காக வாய்ப்பு கொடுத்த ஐயா அவருடைய பாதங்களுக்கு நன்றிகளை தெரிவித்து நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.